பெண் தெய்வங்கள்ல மிகவும் பிரசித்தி பெற்ற தெய்வங்கள்ல ஒருத்தவங்க தான் இந்த மாரியம்மன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சோழவந்தான் ஜெனகை மாரியம்மனுடைய வரலாற்றை பற்றித்தான். பொதுவாக கருவறையில ஒரு அம்மன் மட்டும்தான் காட்சி கொடுப்பாங்க. ஆனா இந்த திருக்கோவில் கருவறையில இரண்டு அம்மன்கள் காட்சி தர்றாங்க. ஏன் தெரியுமா? எண்ணற்ற சகல வியாதிகளையும் குணப்படுத்தும் இந்த மாரியம்மனுடைய தலையை பெற்ற மகனே வெட்டிய கதை உங்களுக்கு தெரியுமா? வாங்க, ஜெனகை மாரியம்மனுடைய முழு வரலாற்றையும் தெரிந்து கொள்வோம். விதர்ப்ப நாட்டின் மன்னன் தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த மகள்தான் ரேணுகாதேவி. இப்படி தவமிருந்து பெற்றெடுத்த மகளை சீரும் சிறப்புமாக வளர்த்துட்டு வந்தாரு மன்னன். அப்போது சப்த ரிஷிகள்ல ஒருத்தரான ஜமதக்கனி முனிவர் மன்னன் கிட்ட அவரோட மகளை தனக்கு திருமணம் செய்து தருமாறு கேக்குறாரு. சகல சௌபாக்கியத்துடன் ஓவியமாக வளர்த்த பொண்ண எப்படி ரிஷிக்கு திருமணம் செய்து வைக்கிறதுன்னு மனசுக்குள்ளேயே நினைச்சு பாக்குறாரு மன்னன். இருந்தாலும் என்ன செய்யறது, ஜமதக்கனி முனிவர் கடும் கோபக்காரரு. அவரோட சாபத்துக்கு ஆளாகிறத விட மகளை மனமுடித்து தருவதே சிறந்ததுன்னு முடிவெடுத்து ஜமதக்கனி முனிவருக்கு ரேணுகா தேவிய மனமுடித்து கொடுத்து விட்டார். அரண்மனையை துறந்துவிட்டு மிகவும் எளிமையாக தன் கணவரின் பின்னே ஆசிரம குடிலில் வாழ புறப்பட்டாள் ரேணுகா தேவி. இல்லற வாழ்க்கைய மகிழ்ச்சியாக நடத்தினாங்க. 5 மகன்களை பெற்றெடுத்தாங்க ரேணுகா தேவி. கற்புக்கும் கணவர் மீதான பக்திக்கும் ரேணுகா பெயர் பெற்றவங்க. அவங்களுடைய கற்பின் சிறப்பாக அபூர்வமான சக்தி அவங்களுக்கு கிடைத்தது. அது என்னன்னா, அவங்க தினமும் தன்னுடைய கணவரின் பூஜைக்காக தீர்த்தம் எடுத்துட்டு வருவாங்க. அதை எப்படி கொண்டுட்டு வருவாங்கன்னா, தண்ணீர் எடுப்பதற்காக ஆற்றங்கரைக்கு போவாங்க. அந்த ஆற்றங்கரையில இருக்கிற பச்சை மண்ணுல பானை செய்வாங்க. அந்த பானைய சுடுறதா ஒட்டுறதா எந்த வேலையுமே கிடையாது. அப்படி பானையாக செய்து அதுல தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து கணவரின் பூஜைக்காக கொடுப்பாங்க. அதை வைத்து தினமும் சிவபூஜை செய்யக்கூடியவர் தான் ஜமதக்கனி முனிவர். இது இப்படியே பல காலம் தொடர்ந்தது. ஒரு நாள் வழக்கம் போல ரேணுகா பூஜைக்கு தீர்த்தம் எடுத்துட்டு வர ஆற்றங்கரைக்கு போறாங்க. பானை செய்து தண்ணீர்ல பானைய விட்டு தண்ணீர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மேல விமானத்துல ஒரு கந்தர்வன் போறாரு. அந்த கந்தர்வனுடைய பிம்பம் கீழே இருக்கக்கூடிய தண்ணீர்ல தெரியுது. அந்த பிம்பத்தை பார்த்து ரேணுகா நினைக்கிறாங்க, இத்தனை அழகானவர்களும் இவ்வுலகத்துல உண்டா அப்படின்னு நினைக்கிறாங்க. இவ்வளவுதான் நினைச்சாங்க. கையில இருந்த பானை கரைஞ்சு அப்படியே ஆத்தோட போயிருச்சு. மறுபடியும் வேறொரு பானைய செய்து பாக்கறாங்க, வரல. செய்து செய்து பாக்கறாங்க, பானை வரல. என்ன பண்றதுன்னு தெரியாம எப்படி வெறும் கையோட போறதுன்னு திகைத்து போய் அப்படியே நின்னுட்டாங்க.
அங்க பூஜையில அமர்ந்திருந்த கணவர் ஏன் இன்னும் தீர்த்த வரலன்னு கண்ணை மூடி தன் ஞானத்தால பாக்குறாரு. அப்போ அங்க என்ன நடந்ததுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் உடனே என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய மகன்களை கூப்பிட்டு, உங்களுடைய தாய் மனதால் கற்பிழந்தாள், உடனடியாக தாயின் தலையை வெட்டி விடுங்கள்னு கட்டளை போடுறாரு. மூத்த மகன்கள் யாருமே அதற்கு சம்மதிக்கல. கோபத்துல முனிவர் அவங்கள கல்லாக மாறும்படி சபித்து விட்டார். கடைசி மகனான பரசுராமர் மட்டும் தந்தையின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு தாயின் தலையை வெட்ட புறப்பட்டார். ஆற்றங்கரையில ரேணுகா முகம் வாடி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கேயே நின்னுட்டாங்க. அவரை பார்த்த வேடுவ பெண் ஒருத்தி தன்னோட வீட்டுக்கு வந்து இளைப்பாறுமாறு கேட்டுக்கொண்டார். பயத்தில் ரேணுகாவும் எதுவும் சொல்லாமல் அவள் பின்னாடியே போனாங்க. அங்க வந்த பரசுராமர் தன் தாயின் தலையை வெட்ட கோடாரிய ஓங்கினாரு. ரேணுகா அமைதியா அப்படியே நின்னுட்டாங்க. ஆனா கூட இருந்த அந்த வேடுவ பெண் பதற்றத்தோட, பெற்ற தாயையே கொல்ல துணிந்து விட்டாயே, உனக்கு எப்படி மனசு வந்தது, இங்கிருந்து போய்விடு, நான் உயிரோடு இருக்கும் வரை இதை செய்ய விட மாட்டேன்னு சொல்றாங்க. பரசுராமர் எதுவுமே பேசாம முதல்ல அவளுடைய தலையை வெட்டுறாரு. அடுத்து ஒரே வீச்சுல தன் தாய் ரேணுகாவின் தலைய வெட்டி எறியறாரு. ரத்தம் வடியும் கோடாரியுடன் நேரா தன்னோட தந்தை கிட்ட வராரு. ஜமதக்கனி முனிவர் பரசுராமரை பாராட்டியதோடு 2 வரங்களையும் அவருக்கு அளிப்பதாக கூறினார். பரசுராமர் அந்த வரத்தை பயன்படுத்தி கொள்ள நினைத்தாரு. முதலாவதாக, எனது தாயிடம் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதற்கு என் தாய் வேண்டும் என்றார். உடனே ஜமதக்கனி முனிவர் மகனிடம் கமண்டல நீரை கொடுத்து, வெட்டுப்பட்ட உன் தாயின் தலையையும் உடலையும் ஒன்றாக இணைத்து அந்த தீர்த்தத்தை தெளித்தால் அவள் உயிர் பெறுவாள் என்று கூறினார். ஆவலுடன் அந்த கமண்டலத்தை பெற்ற பரசுராமர் அவசரத்துல அந்த இடத்துல கிடந்த வேடுவ பெண்ணின் உடலோடு தன் தாயின் தலையை சேர்த்து கமண்டல நீரை தெளித்தார். அந்த தலையும் தவறான உடலோடு சேர்ந்து ஒட்டியிருந்தது. இதனால என்ன ஆகுதுன்னா, வேறொரு உடலோடு இந்த தலை ஒட்டனதுனால ஒரு ஆக்ரோச ரூபம், அரக்கி ரூபமாக எடுக்கிறாங்க. அந்த குணமானது அரக்க குணமாக இருக்கிறது. அவங்கள கட்டுப்படுத்தவே முடியல. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல சந்தான மாரியம்மனாக இந்த அம்மன் தோன்றி அவங்களுடைய ஆக்ரோச ரூபத்தை அடக்குறாங்க. அதனாலதான் இந்த திருக்கோவில்ல பாத்தீங்கன்னா 2 அம்மன்கள் திருக்கோவில் கருவறையில காட்சி தருவாங்க. ஒரு அம்மன் நின்ற கோலத்துல சந்தான மாரியம்மனாகவும் ஆக்ரோச ரூபத்துல இருந்த ரேணுகா தேவி அமர்ந்த ரூபமாகவும் காட்சி தருவாங்க. ஜனக மகாராஜா இங்கு வந்து வணங்கினதாகவும் சொல்றாங்க. மேலும் இந்த திருக்கோவிலை பக்தர்கள் மருத்துவ கோவில் என்று அன்போடு சொல்றாங்க. என்ன மாதிரியான நோய்களாக இருந்தாலும் ஜெனகை மாரியம்மன் கிட்ட வேண்டிக் கொண்டால் தீர்வு கிடைக்கும்னு பக்தர்கள் சொல்றாங்க. இந்த சக்தி வாய்ந்த திருக்கோவில் எங்க இருக்குதுன்னா, மதுரையில இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சோழவந்தானில் அமைந்துள்ளது. 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவில் சோழவந்தான் மற்றும் அதனை சுற்றியுள்ள 48 கிராம மக்களுக்கு குலதெய்வமா இருக்கிறாங்க இந்த மாரியம்மன். அம்மை நோய் வந்தவர்கள் இந்த தலத்தில் உள்ள கிணற்றில் குளித்துவிட்டு ஈரத்துணியோடு வந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்து அர்ச்சகர் தரும் அம்பாள் தீர்த்தத்தை வாங்கி குடிக்க வேண்டும். இந்த தீர்த்தம் மஞ்சள், வேப்பிலை மற்றும் வேறு சில பொருட்களும் கலந்த மருத்துவ குணமும் அம்பாள் கருணையும் கலந்த அபூர்வ தீர்த்தமாகும். பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டி கோவிலில் தொட்டில் கட்டி பூஜை செய்வது வழக்கம். குழந்தை வரம் கிடைக்க பெற்றவர்கள் கரும்பு தொட்டில் கட்டி குழந்தையை எடுத்து கோவிலை சுற்றி வருகின்றனர். விவசாயம் செழிப்படைய வேண்டிக் கொண்டவர்கள் தானியங்களை கொண்டு வந்து கொட்டி அம்மனுக்கு காணிக்கை செய்கின்றனர். இக்கோவிலில் தொடர்ந்து 17 நாட்கள் திருவிழா நடைபெறுவது ஒரு தனி சிறப்பாகும். ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமி அன்று வைகையாற்றில் நடக்கும் அம்பு போடுதல் திருவிழாவின் முடிவில் மலைத்தூறல் விழுவது இத்தலத்தின் இன்றளவும் நடக்கும் அதிசய நிகழ்ச்சியாகும். யாரெல்லாம் விஜயதசமி அன்னைக்கு வைகை ஆத்துல அம்பு போடுதல் திருவிழாவிற்கு போயிருக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போடுற ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம அவளின் பயணம் சேனலை.